சுதீவர்னு முனிவர் ஒருத்தர் காட்டுல கடுமையாக தவம் செஞ்சுட்டு இருந்தார். அந்த பக்கமாக வந்த ரெண்டு காட்டுவாசிகளில் ஒருத்தர் திடீர்னு மயங்கி விழுந்துட்டாரு. கூட வந்துட்டு இருந்தவர் என்ன செய்யன்னு தெரியாம முனிவரை எழுப்பி உதவி கேட்டாரு. தன்னோட தவத்தை கலைச்சி விட்டதுனால அந்த காட்டுவாசிய சாம்பலா ஆகும்படி சபிச்சிட்டாரு. அந்த நொடியே காட்டுவாசி எரிஞ்சு சாம்பலாக மயக்கம் தெளிஞ்சு எழுந்த இன்னொருத்தர் தன் கூட வந்தவரோட நிலைமையை கண்டு கதறி அழுதாரு. அந்த முனிவர்கிட்ட சாபத்தை நீக்குங்கன்னு வேண்டுனாரு. அதுக்கு அந்த முனிவர், எனக்கு சாபம் கொடுக்க மட்டும்தான் தெரியும், சாபத்தை நீக்க தெரியாது. என்னோட குரு கிட்ட அந்த வித்தையை கத்துக்கிட்டு வரேன். அதுவரை உன் நண்பனோட சாம்பலை நீ பத்திரமா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தன் குரு இருக்கிற இடத்திற்கு போய் அவர்கிட்ட நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லி அதற்குண்டான பரிகாரம் கேட்டாரு அந்த முனிவர். அதற்கு அந்த குரு, மனிதனோட முதல் விரோதியே அவனோட கோபம்தான். நீ கொடுக்கிற சாபத்தினால உன்னோட தவ வலிமை குறைஞ்சிக்கிட்டே வரும். உன்னோட தவ வலிமை முழுசும் நீ தியாகம் செஞ்சாதான் உன்னோட சாபத்தை திரும்ப பெற முடியும் என சொன்னாரு அந்த குரு. அதுக்கு அந்த முனிவர் ஒத்து வரல. வேற ஏதாவது யோசனை சொல்லுங்கன்னு தன்னோட குரு கிட்ட அந்த முனிவர் கேட்டாரு. குரு சுதீவர்கிட்ட விஷ்ணுபுரத்துல மாதவனுங்கிற புண்ணியாத்மா இருக்கிறாரு. அவர் இல்லறத்துல இருக்கிறவரு. அவர்கிட்ட சென்று அவரோட புண்ணியத்துல ஒரு பகுதியை தானமா பிச்சுக்கிட்டு வா, அதை எடுத்துட்டு போய் அந்த காட்டுவாசியை உயிர்ப்பிக்கலான்னு சொல்றாரு. சுதீவரும் அந்த மாதவரை தேடி போறாரு. போற வழியில ரொம்ப அழகான ஒரு இளம் பெண்ணை பாக்குறாரு. அவளோட அழகுல மயங்கிய சுதீவர் அவளையே உத்து பாக்குறாரு. அதனால கோபமடைகிற அந்த பெண்ணு, முனிவரான நீ என்னை போன்ற பெண்ணை இப்படி உத்து பார்க்கலாமா, உனக்கு வெட்கமா இல்லையான்னு கேட்கிறா. சுதீவருக்கு பயங்கரமா கோபம் வந்துட்டு, அடி பெண்ணே, உன் அழகால் தானே உனக்கு இவ்வளோ கருவம், நீ அழகச்ச அவலட்சணமான பெண்ணாக மாறுவாய் அப்படின்னு சபிக்க அந்த பெண்ணும் அப்படியே மாறிட்டா. அப்புறம் சுதீவர் விஷ்ணுபுரத்தை போய் சேர்ந்தாரு. வழியில ஒரு இளைஞன்ட்ட மாதவனோட வீட்டுக்கு வழி கேட்டாரு. அதுக்கு அந்த இளைஞன், மாதவனுடைய பெண் ரொம்ப அழகா இருப்பா, அதனாலதான் அவரோட வீட்டுக்கு நீங்க வழி கேட்குறீங்களா, உங்களை மாதிரி முனிவருக்கு இது தேவையா என திமிரா கேட்டான். அந்த இளைஞனை அந்த முனிவர் நீ ஊமையா போக அப்படின்னு சபிச்சுட்டு ஒரு வழியா மாதவனோட வீட்டை கண்டுபிடிச்சு அங்க போய் சேர்ந்தாரு சுதீவர். மாதவன் சுதீவரை நல்ல முறையில வரவேச்சு அவரை உட்கார சொல்லி அவருக்கு மோர் கொடுக்க சொன்னாரு தன்னோட மனைவி கிட்ட. முனிவர்கிட்ட மாதவன், ஐயா, நீங்கள் என்னை தேடி வந்த நோக்கம் என்ன என கேட்டார். அதுக்கு அந்த முனிவர், என்னுடைய குரு தங்களை ஒரு புண்ணியவான் என்று சொன்னார். நீங்கள் அப்படி என்ன தவம் செய்து என் குருவே புகழும்படி புண்ணியம் சம்பாதித்தீர்கள் என கேட்டார். அதற்கு அந்த மாதவன், நான் அதிகாலையிலேயே எழுந்து குளித்துவிட்டு கடவுளை வணங்கி என் வேலைகளை சரியாக செய்து வருகிறேன்.
என்னால் முடிஞ்ச நல்லவைகளையும் உதவிகளையும் மற்றவர்களுக்கு செய்கிறேன். கோபம், பொறாமை, ஆசை இந்த குணங்களையெல்லாம் என்னிடத்திலிருந்து முழுமையாக விட்டுவிட்டேன். மனதாலும் உடலாலும் வாக்கினாலும் பலருக்கும் நன்மை மட்டுமே புரிகிறேன் என்று சொன்னார் மாதவன். கடுமையான தவம், தியானம் இதெல்லாம் செய்யாமல் இவருக்கு எப்படி இவ்வளவு புண்ணியம் கிடைத்திருக்கும் என அந்த முனிவர் யோசித்து கொண்டு, எப்படி தியானம் செய்யாமல் இவ்வளவு புண்ணியங்களை நீங்கள் சேர்த்தீர்கள் என்று முனிவர் மாதவன்கிட்ட கேட்கிறாரு. அதற்கு மாதவன், மற்றவங்களுக்கு உதவி செஞ்சாலே அது கடவுளுக்காக செய்யப்படும் பூஜை, தியானம், தவம் அனைத்தும் ஆகும் என்றார். சுதீவருக்கு மாதவன் தன்னை கிண்டல் செய்கிறாரோ என தோணியது. நான் செய்யற தவம்லாம் வீண் வேலைன்னு சொல்றீங்களான்னு கோபமா கேட்டாரு சுதீவர். அதுக்கு மாதவன், நான் உங்களை பத்தியோ உங்கள் தவத்தை பத்தியோ குறை சொல்லவே இல்லை, நான் என்னுடைய கருத்தை தான் சொல்றேன்னு சொன்னாரு பணிவுடன். கோபத்தோட குதித்து எழுந்த சுதீவர், உன்ன மாதிரியான நாஸ்திகனை மன்னிக்கவே கூடாது. இந்த நிமிஷத்துல இருந்தே நீ உன்னோட கண் பார்வையை இழந்து நடக்க முடியாம படுக்கையில வீழ்வான்னு சாபமிட்டாரு. ஆனா மாதவனுக்கு ஒண்ணுமே ஆகல. மீண்டும் மாதவன் பணிவுடன், சுவாமி, நீங்கள் அமைதி கொள்ளுங்கள். உங்களை மாதிரியான மகான் கோபம் அடையும்படி நான் பேசியது தவறுதான். என்னை மன்னித்து விடுங்கள் என மன்னிப்பு கேட்டார் மாதவன். மாதவா, என் சாபம் உனக்கு பலிக்கல, நீ என்ன மகாத்மாவா என்றார் கோபத்துடன் சுதீவர். அப்படிலாம் இல்ல சுவாமி, காட்டுவாசி, அழகான இளம்பெண், வழியில் கண்ட இளைஞன் என எல்லாருக்கும் நீங்கள் சாபம் கொடுத்து உங்களோட தவ வலிமையை இழந்துட்டீங்க. எனக்கு மட்டும் இல்ல, இனி நீங்க யாருக்கு சாபம் கொடுத்தாலும் அது பலிக்காது. போகட்டும், நீங்க என்னிடம் பெற வந்த புண்ணியத்தோட ஒரு பகுதியை உங்களுக்கு இப்போது நான் கொடுக்குறேன். அந்த புண்ணியத்தினால நீங்க சாபமிட்டவங்க எல்லாருக்கும் இந்த நொடியிலிருந்து சாபம் நீங்கிடும். உங்களோட தவ வலிமையை இந்த வினாடியிலிருந்து நீங்க மீண்டும் அடைஞ்சிட்டீங்க. நீங்க விரும்பினா இப்போ எனக்கு சாபம் கொடுக்கலாம், அது பலிக்கும்னு சொன்னா மாதவன். சுதீவர் தன்னோட செய்கையினால வெட்கம் அடைஞ்சாரு. தனக்கு அறிவை புகட்டிய மாதவனுக்கு நன்றி சொல்லிட்டு மௌனமாக தன் குருவை தேடி போனாரு. வரும் வழியில தான் சாபமிட்டவங்க மறுபடியும் தன் நிலைக்கு மாறி இருப்பதை அவர் பார்த்தாரு. தன்னோட குரு கிட்ட நடந்த வச்ச எல்லாத்தையும் கூறி அதுக்கு விளக்கம் கேட்டாரு. தவத்தினால பல சக்திகளை அடையலாம், ஆனா தன் கடமையை சிறப்பாக செய்பவனும் பிறருக்கு உதவி செய்வதையே லட்சியமாக கொண்டவனுமான ஒரு மனிதன் ஒரு தவ யோகியை விட அதிக புண்ணியம் செஞ்சவன் ஆகிறான்.
அப்படின்னு சொன்னாரு குரு. சுதீவருக்கு இன்னொரு சந்தேகமும் வந்தது. அதையும் தன் குருவுகிட்டே கேட்டாரு. குருவே, இப்போ மாதவன் தான் செய்த புண்ணியத்தை தானம் செய்துட்டாரு, அதனால அவருடைய சக்தியும் குறைஞ்சிரும்ல என கேட்டார். மற்றவங்களுக்காக தன் புண்ணியத்தையே தானம் செய்தா அதுவே பெரிய புண்ணியம். மாதவனோட சக்தி குறையவே இல்லை, முன்பை விட இப்போ அதிகமா இருக்குதுன்னு சொன்னாரு அவருடைய குரு. குருவிடம் விடை பெற்று விட்டு சாந்தமான குணத்துடன் திரும்பிச் சென்றார் சுதீவர். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.